அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். நாம் இன்று மற்றுமொரு புதிய நுண்ணறிவு கேள்வியினூடாக சந்திக்கின்றோம். இன்றைய நாளிற்குரிய நுண்ணறிவு தலைப்பு குறிப்பிட்ட நிறப்பந்தினை எடுத்தல் தொடர்பான ஒரு தலைப்பின் கீழ் வரக்கூடிய கேள்விகளை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். ஸோ நேரடியாக இந்த முதலாவது கேள்விக்குள் செல்வோம். உட்பக்கம் தெரியாத, அதாவது உட்பக்கம் தெரியாத ஒரு பெட்டி, அந்த பெட்டியில வெளிப்பக்கம் உட்பக்கம் என்று இருக்கு. அந்த உட்பக்கம் தெரியாத ஒரு பெட்டி ஒன்றுல 7 சிவப்பு நிற பந்துகளும் 5 நீல நிற பந்துகளும் உள்ளன. அப்ப அந்த பெட்டிக்குள்ள 7 சிவப்பு நிறம் 5 நீல நிற பந்துகள் உள்ளன. அவற்றில் உள்ளே பார்க்காமல், அந்த நிறப்பந்துகளை நம்ம பார்த்து எடுக்காம ஒரு சிவப்பு நிற பந்தினை எடுக்க வேண்டுமாயின், ஒரு சிவப்பு நிற பந்தினை எடுக்க வேண்டுமாயின் பெட்டியிலிருந்து எத்தனை பந்துகளை எடுக்க வேண்டும் என்று சொல்லப்படுது. அப்ப இப்படியான கேள்விகள், அதாவது பார்க்காம அந்த பெட்டிக்குள் இருக்கிற பந்தினை எடுக்கக்கூடிய சம்பந்தமான பயிற்சிகள் வரும்போது இதை எவ்வாறு இலகுவாக செய்து கொள்வது என்பதை பற்றி தான் இன்றைய நாள் பார்க்க இருக்கின்றோம். படிமுறை ஒன்றை பாருங்கடா. ஃபர்ஸ்ட்டுக்கு அந்த பெட்டியில் இருக்கக்கூடிய நிறங்களை எழுதி கொள்ளுங்க, சரிதானே? அப்ப பாருங்க, அதுல சிவப்பு நிறம், சிவப்பு நிற பந்து, சிவப்பு நிற பந்து வந்து 7 இருக்கு. நீல நிற பந்து வந்து 5 இருக்கு. அதை நோட் பண்ணி கொள்ளுங்க. ஃபர்ஸ்ட்டுக்கு அந்த பெட்டிக்குள்ள என்னென்ன நிறப்பந்துகள் எத்தனை இருக்குங்கிறத இவ்வாறு தரவை நோட் பண்ணி கொள்ளுங்க. படிமுறை 2 என்னன்னு சொன்னா, இதுக்குள்ள பாருங்க எதை எடுக்க போறோம், ஒரு சிவப்பு நிற பந்து எடுக்க போறோம். அப்ப அதை மறுபடியும் நீங்க நோட் பண்ணிக்கொள்ளுங்க. சிவப்பு நிற பந்து என்று போட்டு 7 என்று போடுங்க. நீல நிற பந்து என்று போட்டு 5 போட்டுக்கொள்ளுங்க. அதை எதை எடுக்க போறான், ஒரு சிவப்பு நிற பந்தினை எடுக்க போறான், ஒரு சிவப்பு. அப்படி என்று சொன்னா இந்த படிமுறை 2ல எதை எடுக்க போறோமோ அதை நீங்க என்ன செய்ய வேண்டும், பார்க்க கூடாது. அந்த நிறப்பந்தை பார்க்க கூடாது. அப்ப எந்த நிறப்பந்தை பெட்டிக்குள்ளிருந்து எடுக்க இருக்கின்றாரோ அந்த நிறப்பந்தை நீங்க பார்க்க கூடாது. அதுக்கு நான் தர அடையாளம் போட்டிருக்கேன், பார்க்க கூடாதுங்கிறதுக்காக. அதான் படிமுறை 2.
படிமுறை 3 என்னன்னு சொன்னா, அப்ப எடுக்கக்கூடிய பந்தை தவிர்ந்த வேறு நிற பந்துகள் இருக்குமா இருக்காதா? இருக்கும். எத்தனை நீல நிற பந்து இருக்கு? 5. அப்ப வார அந்த மீதி அந்த நீல நிற பந்தோட, நீல நிற பந்துகளின் எண்ணிக்கையோட ஒன்றை கூட்ட வேண்டும், ஒன்றை கூட்ட வேண்டும். கூட்டும் போது அப்ப எத்தனையாவது பந்துகள் எடுக்க வேண்டும் என்றால் 5 1 6. அப்ப இந்த கேள்விக்குரிய விடை வந்து 6 என்று வரும். அப்ப ஒரு சிவப்பு நிற பந்தினை எடுக்க வேண்டுமாயின் பெட்டியிலிருந்து எத்தனை பந்துகள் எடுக்க வேண்டும்? அப்ப 6 நிறப்பந்துகளை எடுக்க வேண்டும். இதுதான் இப்படியான கேள்விகள் வரும்போது செய்யக்கூடிய ஒரு மெத்தட். சரிதானே? அப்ப இந்த டைப்ல கேள்விகள் வரும்போது, இரண்டு நிறங்களை கொண்ட இந்த டைப்ல கேள்விகள் வரும்போது படிமுறை 1, படிமுறை 2, படிமுறை 3 ஊடாக நீங்க பார்க்கும்போது அந்த கேள்விக்குரிய விடையை இலகுவாக பெற்றுக்கொள்ள முடியும். மேலும் ஒரு சில வினாக்களை பற்றி பார்ப்போம். இப்ப இரண்டாவது கேள்வியை பாருங்க. உட்பக்கம் தெரியாத பெட்டி ஒன்றினுள் 5 பச்சை, 7 சிவப்பு, 3 நீல நிற பந்துகள் உள்ளன. அவற்றின் உள்ளே பார்க்காமல் ஒரு நீல நிற பந்து, ஒரு நீல நிற பந்தினை எடுக்க வேண்டுமாயின் பெட்டியிலிருந்து எத்தனை பந்துகள் எடுக்க வேண்டும் என்று சொல்லப்படுது. அப்ப படிமுறை ஒன்று என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய நிறங்கள் எழுதணும். அப்ப பச்சை நிறம் ஃபர்ஸ்ட்டுக்கு என்ன, பச்சை நிறம் எத்தனை இருக்குன்னு சொன்னா 5 இருக்கு. சிவப்பு நிறம், சிவப்பு நிறம் வந்து 7 இருக்கு. நீல நிறம் வந்து 3 இருக்கு. அப்ப படிமுறை 1 வந்து அந்த பெட்டிக்குள்ள இருக்கக்கூடிய நிறப்பந்து அனைத்தையும் எழுத வேண்டும். படிமுறை 2 என்ன சொல்லப்படுதுண்டா, அவர் எதை எடுக்க போறார்? நீல நிற பந்து. அப்ப எதை எடுக்க போறாரோ அதை நீங்க என்ன செய்யணும், பார்க்க கூடாது என்று சொல்லிக்கணும். அப்ப பச்சை நிறம், அப்ப நீங்க மறுபடியும் எழுதலாம், அல்லது நீங்க இவ்விடத்தையே நீங்க என்ன செய்யலாம், எதை பார்க்க கூடாது என்று எதை எடுக்க போறானோ அந்த நிறப்பந்துகள எண்ணிக்கையை பார்க்க கூடாது. அதுக்கு நீங்க தர அடையாளத்தை போடலாம். படிமுறை ஒன்றிலேயே எழுதப்பட்ட அந்த நிறத்துல எதை எடுத்துக்கொள்ள போறாரோ அந்த நிறப்பந்தினை நீங்க என்ன செய்யணும், பார்க்க கூடாது. அதற்கு தர அடையாளத்தை போட்டு வைங்க, அதை நீங்க மறக்காம இருப்பதற்காக.
அப்ப மிச்சமாக இருக்கக்கூடிய, மீதியாக இருக்கக்கூடிய அந்த நிறங்களினுடைய எண்ணிக்கை என்ன செய்ய வேண்டும்? கூட்ட வேண்டும். முந்தி 2 நிற பந்துங்கிறதால அந்த மீதி நிற எண்ணிக்கையோட நம்ம ஒன்றை கூட்டினோம், அப்படித்தானே? இப்ப 3 நிறங்கள் வந்திருப்பதனால எதை எடுக்க போறானோ அந்த நிறப்பந்தை பார்க்காமல் மீதமாக இருக்கக்கூடிய நிறப்பந்துகளினுடைய எண்ணிக்கையை கூட்டி வார விடையுடன் ஒன்றை கூட்ட வேண்டும். எப்போதும் ஒன்றை கூட்ட வேண்டும். அப்ப 5 மேலும் 12, 12ஓட ஒன்றை கூட்டும் போது 13 என்று வரும். அப்ப ஒரு நீல நிற பந்தினை எடுக்க வேண்டுமாயின் பெட்டியிலிருந்து எத்தனை பந்துகள் எடுக்க வேண்டும் என்று சொன்னா 13 என்று வரும். அப்ப இப்படியான கேள்விகள் வரும்போது நீங்க இந்த மெதட்டூடாக செய்து கொண்டீங்கன்னா மிக இலகுவாக விடையை பெற்றுக்கொள்ள முடியும் பிள்ளைகள். அப்ப இது சம்பந்தமான பயிற்சி உங்களோட குழுமத்தினூடாக வழங்கப்படும். அந்த பயிற்சியையும் அடுத்த வகுப்பு எப்போது இருக்கின்றதோ அதற்கு இடையில் செய்து அனுப்பி கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு மற்றுமொரு வகுப்பில் புதிய தலைப்பினூடாக உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.